Hello friends, welcome to En Veettu Samayal. En Veettu சமையலின் நம்ம ஊர் ஷாப்புக்கு வந்திருக்கோம். எல்லாமே இந்த வாரம் புதுசாக ரெடி பண்ணியிருக்கோம். நாங்கள் எப்பயும் போல் மசாலா பொடிகள் தயார் பண்ணிட்டு தான் இருக்கோம். எதையும் நாங்கள் ஸ்டாப் பண்ணலை. அதனால் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகளை எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் இப்போ புதுசாக ஹேர் ஆயிலும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பிரசவ லேகியமும் இந்த வாரம் புதுசாக கிண்டியிருக்கோம், ஃப்ரெஷ்ஷாக கிண்டியிருக்கோம். பூங்கார் அரிசி இடியாப்ப மாவு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். அது இன்னைக்கு ட்ரையல் பார்க்க போகிறோம். மாப்பிள்ளை சம்பா முறுக்கு மாவும் ரெடி ஆயிட்டு இருக்கு. நாளைக்கு அதையும் நான் செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு தேவையான மசாலா பொருட்களை நம்ம ஊர் ஷாப் வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண ஏழு நாட்களுக்குள்ள உங்கள் பொருட்கள் உங்கள் வீடு தேடி வரும். வாங்க இப்போ இடியாப்ப மாவு ட்ரையல் பார்க்கலாம். சாதா இடியாப்ப மாவு இன்னைக்கு அரைச்சி வந்திருக்கு. இதை முதல்ல ட்ரையல் பார்த்துடலாம். சூப்பராக வந்திருக்கு. பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்க. இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்குள்ள நம்ம அந்த புதுசாக வந்திருக்கிறத ட்ரையல் பார்த்துடலாம். பூங்கார் அரிசி இடியாப்ப மாவு இன்னைக்கு நாம் புதுசாக இதை ரெடி பண்ணியிருக்கோம். இதை நம்ம ட்ரையல் பார்த்துடலாம். வாசமாக சூப்பராக இருக்குது. அந்த பூங்கார் அரிசியோட வாசனை சூப்பராக இருக்குது. ஒரு நான் ரெண்டு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் பச்சை தண்ணி தான் ஊற்றுறேன். சுட தண்ணிலாம் கூட ஊற்றலை, பச்சை தண்ணி தான் ஊற்றுறேன்.
ம்.
இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் அப்படியே வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். சாதா இடியாப்பம் சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள்.
ம்.
எடுத்துடலாம். வந்திருக்கு பாருங்க, நல்லா சாஃப்டாக நல்லா
ம்.
பாருங்க.
ம்.
ஸோ அப்போ பேக்கிங் கொடுத்துடலாம்ல.
ஆ இப்போ கொடுத்துடலாம். பேக் பண்ண சொல்லிடுறேன். பூங்கார் அரிசி இடியாப்ப மாவையும் பிழிஞ்சு பார்த்துடலாம். இப்போ பூங்கார் அரிசி இடியாப்ப மாவு பிழிஞ்சிக்கலாம். பாருங்க, சூப்பராக வருது,
மலை மலை மலர் மலையாக கொட்டுது அப்படியே.
சூப்பராக வருது.
ம்
இன்னும் கொஞ்சம் பிழிஞ்சிக்கலாம். மாவு பாருங்க, நல்லா பொழு பொழுன்னு இறங்குது. சுத்துறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இந்த பூங்கார் அரிசி இடியாப்ப மாவு இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் ரெடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம ஊர் ஷாப் வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பெண்களுக்கு இது ரொம்ப நல்லது. நம்ம ஊர் ஷாப் ஃபோன் நம்பர் கீழே, வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வேக வச்சுக்கலாம்.
ம்
ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக வருது. நல்லா சாஃப்டாக இருக்குது,
செமையாக வந்திருக்குமா.
சூப்பராக வந்திருக்கு.
ம்
பூங்கார் அரிசி இடியாப்பம்.
இடியாப்பம்
டயாபட்டிஸ் பேஷண்ட்லாம் இந்த பூங்கார் அரிசி இடியாப்பம் மாவை வாங்கி சாப்பிடுங்க, நல்லது, உடம்புக்கு நல்லது. கஞ்சி காய்ச்சணும் அந்த இதே இல்லை. பாருங்க, இடியாப்ப மாவும் சூப்பராக வந்திருக்கு. இடியாப்பம் பூங்கார் அரிசி இடியாப்பம் பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்குது, சூப்பர். பாருங்க, பொழு பொழுன்னு இருக்கு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கு.
ஈவினிங் டிஃபனுக்கு கம்பெனிக்கு ரெடி பண்ணிட்டாங்க. இடியாப்பம் டெஸ்டிங் முடிச்சுட்டு அப்படியே தேங்காய் துருவி போட்டுடுறாங்க. சீனி சேர்ப்பீங்கல்ல, அது இல்லாமலா என்ன? வெளியே அங்கிட்டு ஏதோ கொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த சவுண்டு வேற சேர்க்குது. ம் எல்லாம் பிசைஞ்சு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை என்ன? ம் உதுத்து போட்டு என்ன, பிசைஞ்சு கிடையாது, உதுத்து போட்டு. உமா மேடத்துக்கும் எங்களுக்கும் ம் கொஞ்சமாக போதும்டா.
ம்.
ஹேர் ஆயில் இப்போ பேக் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் கேக்குக்கு பதிலாக இப்போ ஆயிலாகவே விற்கிறோம். தேவைப்படுறவங்க நம்ம ஊர் ஷாப் வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.